கடந்த 100 நாளா ஜியோ ஹாட்ஸ்டார்ல பிக் பாஸ் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கல்ல. இனிமேல் நீங்க பிக் பாஸ் இல்ல வேற எந்த ஷோ பார்க்கறதா இருந்தாலும் சரி கொஞ்சம் அதிகமான அளவுல சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா Jio Hotstar அவங்களோட Subscription Plans எல்லாத்துக்குமே விலை உயர்த்தி அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மந்த்லி மந்த்லி நீங்க பே பண்ணி Jio Hotstar பயன்படுத்துற மாதிரியான ஒரு ஆப்ஷனையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அப்படி மாற்றி அமைக்கப்பட்ட அந்த பிரைஸ் ரேஞ்ச்லாம் என்ன, புதுசா என்ன பிளான்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஜியோ ஹாட்ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னணி OTT பிளாட்ஃபார்மாக இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ், ஹிந்தி, மலையாளம் மாதிரியான படங்கள்லாம் நீங்கள் அதிகமாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஜியோ ஹாட்ஸ்டாரை பயன்படுத்தலாம். இதுக்கு முன்னாடி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் அப்படின்னு இருந்ததை ஜியோ நிறுவனம் வாங்கியிருந்தாங்க. ஸோ அப்போலேருந்து இது Jio Hotstar அப்படிங்கிற அந்த நேம்ல நம்ம பார்க்க முடியுது. சரி, இப்போ இவங்களை பத்தி எதுக்கு பேசுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த OTT பிளாட்ஃபார்ம்ஸுக்கு எல்லாமே என்ன ப்ரைஸ் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்றதா வேணாமா, சப்ஸ்கிரிப்ஷனை ரினியூ பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணுவோம். ஸோ இவங்களோட காம்படிட்டர்ஸாக இருக்கிற அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து கம்பேரிட்டிவ்லி ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தி தான். ஸோ அடுத்த செக்மெண்ட்ல Amazon Prime and Jio Hotstar இருப்பாங்க. கம்பேரிட்டிவ்லி Jio Hotstar கொஞ்சம் சீப்பாக தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில Jio Hotstar நிறுவனம் அவங்களோட Subscription Plans எல்லாம் அதிகப்படுத்தியிருக்காங்க. சரி, இந்த அதிகமான ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு முக்கியமான பிளான் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுதான் மந்த்லி பேமெண்ட் பிளான். ஜியோ ஹாட்ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் அவங்களுக்கு மந்த்லி Subscription பிளான் கிடையாது, குவார்டர்லி Subscription பிளான் தான் இருந்தது. அதாவது குறைஞ்சபட்சம் நீங்க 3 மாசத்துக்கு பே பண்ணி தான் இந்த ஜியோ ஹாட்ஸ்டாரை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு இருந்தது. இதுக்கான ப்ரைஸா 149 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ புதுசா மந்த்லி பிளானை இன்ட்ரடியூஸ் பண்றதுனால நீங்க மாசம் மாசம் 79 ரூபாய் கட்டினீங்க அப்படின்னா நீங்க இந்த ஜியோ ஹாட்ஸ்டாரை தாராளமா பயன்படுத்திக்க முடியும். ஆனா இந்த பிளான் உங்களோட மொபைலுக்கு மட்டும்தான். நீங்க டிவியில கனெக்ட் பண்ணி பாக்குற பர்சனா இருந்தீங்க அப்படின்னா இந்த பிளான் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது. அடுத்தது குவார்டர்லி பிளான். குவார்டர்லி பிளானை பொறுத்த வரைக்கும் 149 ரூபாய்க்கு நீங்க ரீசார்ஜ் பண்ற மாதிரி இருக்கும். இது முன்னாடியும் அதே பிரைஸ் ரேஞ்ச் தான் வச்சிருந்தாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லாம அதே பிரைஸை கண்டினியூ பண்றாங்க. இது வந்து நார்மலான குவார்டர்லி பிளானுக்கு. நீங்க ஜியோ சூப்பர் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க குவார்டர்லி 299 ரூபாய் இவ்வளவு நாள் பே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனிமேல் அதுக்கு நீங்க 399 ரூபாய் பே பண்ணணும், 100 ரூபாய் அதிகப்படுத்தியிருக்காங்க. இதுவே நீங்க பிரீமியம் எடுக்கிறீங்க அப்படின்னா இதே குவார்டர்லிக்கு நீங்க இது வரைக்கும் 499 ரூபாய் பே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அதுக்கு 699 ரூபாய் பே பண்ணணும், 200 ரூபாய் அதிகப்படுத்தியிருக்காங்க. அடுத்தது ஆனுவல் பிளான், அதாவது ஒரு வருஷத்துக்கான பிளான். ஸோ இந்த ஒரு வருஷத்துக்கான பிளான் நீங்க நார்மலா எடுக்கணும் அப்படின்னா இது வரைக்கும் 499 ரூபாய் பே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதுல எந்த மாற்றமும் பண்ணல, இனிமேலும் அதுக்கு 499 ரூபாய் தான் வாங்குறாங்க. இதுவே நீங்க அடுத்த செக்மெண்டான சூப்பர் பிளான் எடுக்கிறீங்க அப்படின்னா இது வரைக்கும் 899 ரூபாய் பே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அதுக்கு 1099 ரூபாய் பே பண்ணணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இது இல்லாம நீங்க பிரீமியம் பிளான் எடுக்கணும் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா இது நாள் வரைக்கும் நீங்க 1499 ரூபாய் பே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனிமேல் அதை 2199 ரூபாய் அப்படின்னு உயர்த்திருக்காங்க. ஸோ இந்த ஆனுவல் பிளானுக்கு Subscription அமௌண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இதுக்கு அடுத்தது நம்ம ஃபர்ஸ்டே பார்த்த மந்த்லி பிளான். மந்த்லி பிளான் இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறோம். இது பேசிக்கான பிளான் இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் 79 ரூபாய்க்கு பயன்படுத்திக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் சூப்பர் பிளானும் சரி ப்ரீமியமும் சரி மந்த்லி பேமெண்ட்க்கு இருந்தது. இது இல்லாமல் நீங்கள் சூப்பர் பிளானாக எடுத்துக்கணும் இந்த மந்த்லி பேசிஸில் அப்படின்னு நினச்சிங்கன்னா 149 ரூபாய் பே பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் இல்லை எனக்கு மந்த்லி பிளான் தான் வேணும் ஆனால் ப்ரீமியமாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி 299 ரூபாய் இருந்தது. ஸோ அந்த அமௌண்ட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த மந்த்லி பிளானை பொறுத்த வரைக்கும் ப்ரீமியம்க்கு விலை உயர்த்தலை அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் தான் Jio Hotstar நிறுவனத்துக்கு சமீபத்தில் அவங்க ரிவைஸ் பண்ணியிருக்கிற சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீயாக இருக்குது. இது எப்போலேருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜனவரி 28ஆம் தேதியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னு ஜியோ தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் Jio Hotstar அதிகமாக பயன்படுத்துகிற நபரா, அதில் தான் அதிகமாக ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்க்குறீங்களா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாற்றி அமைக்கப்பட்ட சப்ஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு எது எஃபிஷியண்ட்டாக இருக்கும், உங்கள் பட்ஜெட்குள்ளே எது ஃபிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த சப்ஸ்கிரிப்ஷன்ஸை எடுக்கவா எக்ஸ்டெண்ட் பண்ணவா அப்படிங்கிறத யோசிங்க. ஸோ நீங்கள் ஒரு ஜியோ ஹாட்ஸ்டாரோட சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க அப்படின்னா இந்த விலையேற்றத்தை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.